சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆமென். பாருங்க, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆபத்து காலம் என்ற ஒன்று நமக்கு வரும்போது நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதுன்னா, நமக்குள்ளாக சோர்வு வந்து விடுகிறது. நம்ம ட்ரைன் அவுட் ஆகிடுறோம். நமக்குள்ள அந்த ஆபத்தை பார்க்கும்போது, அந்த ஆபத்தான சூழ்நிலைகளை, அந்த ஆபத்தான காலகட்டத்தை பார்க்கும்போது நமக்குள்ள என்ன வந்து விடுகிறது? சோர்வு வந்து விடுகிறது. அதனால ஆண்டவர் ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஆபத்து காலத்துல என்ன செய்யணுமா, என்ன செய்யக்கூடாதான், சோர்ந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆபத்து வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதே ஆண்டவர் தெளிவா நம்மளுக்கு சொல்லி வைத்திருக்கிறார். பாருங்க, ஐம்பதாவது சங்கீதத்துல, ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்ப ஆபத்து காலத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் அவரை நோக்கி என்ன செய்ய வேண்டுமா, கூப்பிட வேணுமா. அப்படி கூப்பிடும்போது கர்த்தர் என்ன செய்வாராம், நம்மை வந்து விடுவிப்பார், அவருடைய நாமத்தை நம்ம வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி அந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆமென். நாம் அவரை மகிமைப்படுத்துவோம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆபத்து காலத்துல நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அடுத்ததாக பாருங்களேன், நம்ம அந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போகும்போது நம்முடைய பலன் வந்து குறுகி போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அந்த ஆபத்து காலத்துல நாம் பலனோடு நிற்க வேண்டும் என்பதையும் தேவன் விரும்புகிறார். அப்ப நாம் பலப்பட்டு நிற்க வேண்டும் என்றால், பலப்பட்டு நிற்க நிற்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தேவ சமூகம் மாத்திரம்தான். நம்ம தேவ சமூகத்துல மட்டும்தான் இந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாம இருக்கக்கூடிய அந்த பலனை என்ன செய்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். எப்படி வந்து ஒரு செல்போன் வந்து சார்ஜ் வந்து இல்லாம போகும்போது அந்த சார்ஜரோட அந்த செல்போனை நீங்க கனெக்ட் பண்ணும்போது அந்த செல்போன் என்ன செய்கிறது, ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகி உங்களுடைய பயன்பாட்டுக்கு அது உதவுகிறது. அதே போலதான் இந்த ஆபத்து காலத்துல நீங்க சோர்ந்து போகாம நிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கர்த்தருடைய பலன் தேவை. உங்க பலனோட கர்த்தருடைய பலன் அதிகமாய் உங்களை என்ன செய்யும், பலப்படுத்தும். அப்ப கர்த்தருடைய பலன் தேவை என்றால் கர்த்தருடைய சமூகத்துல தான் அந்த சார்ஜ் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி செல்போன் சார்ஜர் மூலமாக மட்டும்தான் செல்போனுக்கு நீங்க என்ன செய்ய முடியும், சார்ஜ் போட முடியும். வேற எந்த பின்னை போட்டாலும் அது என்ன ஆகாது, சார்ஜ் ஏறாது. அதே போல இந்த ஆபத்து காலத்துல நீங்க சோர்ந்து போகாம இருந்து பலனா இருக்கணும் அப்படின்னா அந்த பலன் கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரமே உண்டு. கர்த்தருடைய சமூகத்துல நீங்க அமர்ந்திருப்பீங்கன்னா கர்த்தர் உங்கள் ஆபத்துகளை நீக்கி உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலைகளை கடந்து போக பண்ணுவார், ஜெயம் எடுக்க பண்ணுவார். அந்த ஆபத்து காலத்துல உங்களை விடுவிக்க விடுவிக்கிற தேவ தூதர்களை அனுப்பி என்ன செய்வார்? உங்களை விடுவித்து காத்து கொள்ளுவார். ஆனா ரெண்டு ஆலோசனையை உங்களுக்கு சொல்லுகிறார். சோர்ந்து போகாம நீங்க இருக்கணும். அடுத்ததாக நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய பலனை என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போகாமல் இருக்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. பலப்பட கர்த்தருடைய சமூகத்துல தரித்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து நீங்க இருக்கிற ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விடுவித்து பாதுகாப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் படியே தகப்பனே, எங்களுடைய ஆபத்து நாட்கள்ல நாங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க உம்மை நோக்கி கூப்பிட்டு நாங்கள் விடுவிக்கப்பட தேவன் கிருபை தருவீராக. அதே நேரத்துல நாங்கள் சோர்ந்து போகாமல் பலப்பட உம்முடைய சமூகத்துல காத்திருந்து உம்முடைய பலனை பெற்றுக்கொண்டு அந்த ஆபத்துகளை கடந்து ஜெயிக்க முன்னேற தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாள்ல உம்முடைய பலத்தினால் எங்களை இடைக்கட்டுவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.